எல்லாருக்கும் வணக்கம். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தி இருக்கிறது. பாகிஸ்தான் தனது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்தும் வரை இந்த இடைநிறுத்தம் தொடரும் என்று அறிவித்திருக்கிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இடைநிறுத்தம் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவும் பாகிஸ்தானும் விடுதலை அடைந்து தனி நாடுகள் ஆயின. புதிய நாடுகளுக்கு இடையே வரையப்பட்ட எல்லைக்கோடு சிந்து நதியை ஊடறுத்தது. இந்த நதி திபெத்தில் உற்பத்தியாகி இந்தியாவில் எழுநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவும் பாகிஸ்தானில் இரண்டாயிரத்தி நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவும் ஓடி அரபிக்கடலில் கலக்கிறது. இது தவிர சிந்து நதியில் ஐந்து கிளை நதிகள் சங்கமிக்கின்றன. ஆக ஆறு நதிகள். இவற்றின் நீரை எவ்விதம் பங்கிட்டு கொள்வது என்பதில் கருத்து வேறுபாடுகள் உண்டாயின. நீண்ட விவாதங்களுக்கு பிறகு உலக வங்கியின் மத்தியஸ்தத்தில் இரு நாடுகளுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஓர் உடன்படிக்கை ஏற்பட்டது. அதுதான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம். மேற்குறிப்பிட்ட ஆறு நதிகளில் மூன்று நதிகள், அதாவது ராவி, பியாஸ், சட்லஜ் கிழக்கு நதிகள் என்றும், அடுத்த மூன்று நதிகள் மேற்கு நதிகள், அதாவது சிந்து, ஜீலம், செனாப் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஒப்பந்தத்தின்படி கிழக்கு நதிகளின் நீரை இந்தியா முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மேற்கு நதிகளின் நீர் பாகிஸ்தானுக்கு உரியது. இந்த பங்கீட்டின்படி மொத்த நீரில் இருபது சதவீதம் இந்தியாவிற்கும் எண்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கும் கிடைக்கும். மேலும் இந்திய பகுதியில் ஓடுகிற மேற்கு நதிகளில் புனல் மின் நிலையங்கள் அமைக்கவும், நீர்வழி போக்குவரத்தை மேற்கொள்ளவும், குடிநீர் திட்டங்களை அமைக்கவும் மேல்மடையில் இருக்கிற இந்தியாவுக்கு அனுமதி உண்டு. இதற்கு கீழ்மடையில் இருக்கும் பாகிஸ்தானின் சம்மதத்தை பெற வேண்டும். பிரச்சனைகள் வந்தால் பேசி தீர்த்து கொள்ள உலக வங்கி ஒரு வல்லுநரை நடுவராக நியமிக்கும். இதுவே அந்த ஒப்பந்தத்தின் சாராம்சம். இந்தியாவும் பாகிஸ்தானும் மூன்று முறை போரிட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய ஆண்டுகளில் இவ்விரு நாடுகளும் போரிட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் பல முறை எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நடத்தியிருக்கிறது. சமீப காலங்களில் மேற்கு நதிகளின் குறுக்கே கிருஷ்ணகங்கா அணை, ரேட்டல் புனல் மின் நிலையம் முதலானவற்றை இந்தியா நிர்மாணித்த போது பாகிஸ்தான் இயன்றவரை முட்டுக்கட்டை போட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தி வந்தது. ஆனால் பாகிஸ்தான் உடன்படவில்லை. ஆனால் அப்போதெல்லாம் இந்த ஒப்பந்தத்தை இந்தியா முறிக்கவில்லை. இப்போது முதற்கட்டமாக ஒப்பந்தத்தை இடைநிறுத்தி இருக்கிறது. சிந்து நதியால் பாகிஸ்தானில் பயனுறும் பாசன பரப்பு நூற்றி அறுபது லட்சம் ஹெக்டேர். இதிலிருந்து பெறப்படும் விளைபொருட்கள் பாகிஸ்தானின் உள்நாட்டு உற்பத்தியில் கால் பங்கு ஆகும். கராச்சி, லாகூர் உள்ளிட்ட பல நகரங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் சிந்து நதி விளங்குகிறது. இந்த சிந்து நதிநீரை இந்தியா இடைநிறுத்தியதால் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற சில முக்கியமான தகவல்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்று, மேற்கு நதிகளின் மேல்மடையில் அணைகள் கட்டவும் புனல் மின் நிலையங்கள் அமைக்கவும் இனி பாகிஸ்தானின் சம்மதத்தை பெற வேண்டாம். அவர்கள் சமீப காலமாக போட்டு வரும் முட்டுக்கட்டைகளை பற்றி இனி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இரண்டு, சிந்து நதி ஒப்பந்தம் மேற்கு நதிகளில் இந்தியாவின் புதிய கட்டுமானங்களை ஆய்வு செய்யவும் கருத்துரைக்கவும் பாகிஸ்தானை அனுமதிக்கிறது. இனி அவர்களால் ஆய்வு மேற்கொள்ள முடியாது. மூன்று, மேல்மடையில் உள்ள அணைகளை கோடை காலத்தில்தான் தூர்வார முடியும். இனி எந்த கட்டுப்பாடும் தூர்வாருவதில் இருக்காது. அடுத்து, ஒப்பந்தத்தின்படி மேல்மடையில் மழை அளவையும் நீர்த்தேக்க விவரங்களையும் கீழ்மடைக்கு வழங்க வேண்டும். இப்போது அந்த விவரங்களை வழங்க வேண்டிய அவசியமில்லை. இதனால் பாகிஸ்தானுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கைகள் முன்னதாக கிடைக்காமல் போகும் வாய்ப்புண்டு. வெள்ள காலங்களில் ஆற்று புறம்போக்கில் அனுமதியின்றி வாழும் மக்களை அப்புறப்படுத்துவதும் இந்த நடைமுறையால் தாமதமாகும் சூழ்நிலை ஏற்படும் வாய்ப்புண்டு. ஒப்பந்தத்திலிருந்து யாரும் தன்னிச்சையாக விலகிக் கொள்ள முடியாது என்று பன்னாட்டு நீதிமன்றத்தில் பாகிஸ்தான் வாதிடலாம். எல்லா வழக்குகளையும் போலவே இதுவும் நீண்ட காலம் எடுக்கும். பள்ளமான இடத்தை நோக்கி நீர் பாய்கிற இயற்கையின் நியதியை நாம் முற்றிலும் நிறுத்திவிட முடியாது. இடையில் சில தடைகள் அமைக்கலாம். மேல்மடையில் சாத்தியமுள்ள அணைகளையும் புனல் மின் நிலையங்களையும் அமைக்கலாம். அதற்கு இந்த இடைநிறுத்தம் பயன்படலாம். இது ராஜ்ய ரீதியாகவும் இந்தியாவுக்கு உதவும் வாய்ப்புண்டு. வருங்காலத்தில் இந்தியாவின் திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதிலிருந்து பாகிஸ்தானை தடுக்கவும் பயன்படலாம். இது சிந்து நதிநீர் பங்கீட்டில் ஒரு சமரச ஏற்பாட்டை நோக்கி பாகிஸ்தானை செலுத்தவும் கூடும்.
சிந்து நதி ஒப்பந்தம் இடைநிறுத்தம் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.